90, 200, 210, 220, 230, 230, 240, 250, 250 ரூபா பன்னீர்.
இது வாங்கிக்கலாம். ரொம்ப சின்னதா தெரியுது.
இல்ல, இதான் சைஸா இருக்கும், இதான் நல்லா இருக்கும். கேளுங்க, 700 ரூபாய்ங்க, 700 ரூபா, 710, 720, 730, 740, 750, 750 ரூபா, 760 ரூபா, 760, 760. நல்லது தெரியும், கெட்டது தெரியாத. கேளுங்க, 650 ரூபாய்ங்க, 650 ரூபா, 660, 670, 670 ரூபா, 670, 700 ரூபா, 710, 750, 750, 800 ரூபா தனபாலு. 800 ரூபா தனபாலு.
இங்கிட்டு வா, முன்னாடி வா.
ஐயா, நண்டப்பா, நண்டப்பா, உயிர் நண்டப்பா. ஒரு நண்டு சீத்தா இருக்காது.
இது என்ன வீட்டுக்கு
கேளுங்க, 700 ரூபா, 700 ரூபா, 710, 720, 730, 740, 740 ரூபா, 750, 760, 770, 770 ரூபா, 780, 800, 800 ரூபா நீலா அண்ணன். 800 நீலா அண்ணன்.
என்ன பார்க்குறியா? நான் கேட்ட மாதிரி. நான் கேட்கவே இல்லை ஸ்ரீதேவி. ஏன், ஏன், இது என்ன, ஏன் வம்பா இது?
செங்கனே பாரு, செங்கனே பாரு.
நான் ஏன் தலையாட்டுறேன், காலாட்டுறேன்?
அப்படியா, செங்கனே. கேளுங்க, 400 ரூபா, கேளுங்க, 400 ரூபா, 410, 420, 420 ரூபா, 430, 430 ரூபா, 430, ராஜு. கேளுங்க, 400 ரூபா, கேளுங்க, 400 ரூபா, 400, ராஜகுமார். நம்ம ஊர் ராஜகுமார். அந்த பாரு, அந்த பாரு. கடிக்கத்தான் செய்யும். கையை கொடுத்தா கடிக்கத்தான் செய்யும். கேளுங்க, 700 ரூபா இருக்கு, 700 ரூபா, 710, 720, 720, 730, 750, 760, 760, 800, 800 ரூபா, 800 ரூபா, 810, 820, 830, 840, 850, 850 ரூபா, 850, ராஜு. ஒரு சாக்கு வரல பாரு. ஏன் சாக்கு வேண்டாம், சித்தப்பா, இங்கே மூடிட்டியா?
சரி, ஏன் சொல்ல?
அது குஞ்சாலி. ஏ, சின்ன லேட்டாக தான் வருவான். கேளுங்க, 300 ரூபா இருங்க, 310, 320, 330, 340, 350, 360, 370, 380, 390, 400, 400 வாங்க தம்பி.
பேர் சொல்லுங்க.
இந்த பேர் சொல்லுங்க. விஜய். 400, பிடிக்காத.
பரவாயில்ல.
கேளுங்க 600 ரூபா கேளுங்க. 600 ரூபா, 610, 620, 630, 640, 650, 650 ரூபா, 650 ரூபா ரொக்கம். 650.
300 ரூபா பாக்கி வைங்க.
கேளுங்க 600 ரூபா கேளுங்க. 600 ரூபா, 610, 620, 630, 640, 650, 660, 670, 680, 90, 700, 710, 720, 730, 740, 750, 750 ரூபா, 750, 760, 770, 800, 800 ரூபா. என்ன பேர் சொல்லுங்கண்ணே? பேர் என்ன? சார்லஸ். இதை பிடிக்க பிள்ளை பையன் தான் கொட்டி விடுறேன். செங்கனி தனியாக பிரிச்சு கொண்டு வர முடியலையா? செங்கனி இல்லையா? அது அப்படி கிடக்கு. கேளுங்க 200 ரூபா, 200 ரூபா, 210, 220, 230, 240, 250, 250 ராஜகுமார். ஆமா, அடுத்து சோனி நம்பிக்கிறீங்க போடுங்க. புரியா? தனி செங்கனி பாரு, செங்கனி விலை மீன். கேளுங்க 400 ரூபா கேளுங்க. 400 ரூபா, 410, 420, 430, 430 ரூபா, 440 ரூபா, 440, 440 ரூபா, 440. செங்கனி கிடக்குண்ணே. கேளுங்க 400 ரூபா கேளுங்க. 400 ரூபா, 410, 420, 430, 450 ராஜகுமார்.
என்னையா 450 450.
450 ராஜகுமார். புது லத்த போல இன்னைக்கு. கேளுங்க 70 ரூபா கேளுங்க. 70 ரூபா, 50 ரூபா கேளுங்க. 50 ரூபா, 50, 50 ரூபா.
இங்கே கேட்குறாப்புலப்பா.
அது 50 ரூபா ஆனந்த். 50 ரூபா பேர் சொல்லுவாங்க. முருகன். முருகன்.
எது?
ஆமா, அன்னைக்கு 500 தந்தாப்புல இல்ல, 50 ரூபா கொடுக்க வேண்டியது இருந்துச்சு. கேளுங்க 800 ரூபா கேளுங்க. 800 ரூபா, 810, 820, 850, 860, 870, 880, 900, 950, 1000, 1010, 1020, 1050, 1050 ரூபா, 1050, 1060, 1070, 1080, 1090, 1100, 110, 120, 150, 160, 170, 1170 ரூபா பண்ணிடுறேன்.
நீ வர.
1100 ரூபாய் கேட்டேன், என்ன?
நூறுரூவா நம்ம கணக்குல 1100 ரூபா. 1100 ரூபா.
போறதுக்கு சுல்தானா?
சூத்தாமா. கேளுங்க 600 ரூபா கேளுங்க. 610, 620, 650, 660, 670, 680, 90, 700, 700 ரூபா, 700 ரூபா நீளம் அண்ணன்.
உங்க ஹைட்டுக்கு செட் ஆகும்டா.
கேளுங்க 600 ரூபா கேளுங்க. 600 ரூபா, 610, 620, 620 ரூபா, 620, 620, 600 ரூபா கேளுங்க. 600 ரூபா, 600 ரூபா பண்ணிடுறேன்.
கேளுங்க 100 ரூபா கேளுங்க 100 ரூபா 110 120 130 140 150 பன்னீர் 150 பன்னீர் கேளுங்க 70 ரூபா கேளுங்க 70 ரூபா 70 70 ரூபா ரவி 70 தான் 70 ரூபா ஐயப்பன்.
எப்பா நீ போட்டது போது ஊர்ல சிரிச்சு போய் உட்கார போய் போ.
இல்ல கிடையாது.
இது கொடுவாய் கொடுத்தா நல்லா இல்லையா?
70 70.
நல்லா இல்லையா கொடுவா? என்ன சொல்ற?
கேளுங்க 750 ரூபா 750 760 770 780 800 810 820 850 860 900 900 900 நீளம் என்ன?
ஏய் 860 போடு, 900 என்ன கொண்டாடு.
அதுக்கு மேலே கத்த முடியாதுண்ணா.
860 போடு, 860.
900 ரூபா நீளம் என்ன?
ஏ 860 தான் சும்மா விளையாடப்படா, உரிச்சு கூட பார்த்துக்க. 900 860 எப்படி வரும்? 860 900 போடு.
கேளுங்க 100 ரூபா கேளுங்க 100 ரூபா 100 அது மீனாசன் 100 ரூபா ரவி அப்படியா? எடு ரவி 100 ரூபா ரவி. அடுத்து மீனாசன் தான். கேளுங்க 70 ரூபா 70 ரூபா 80 ரூபா 90 ரூபா 100 ரூபா 100 ரூபா பேச சொல்லுங்கண்ணே. ஆ சார்லஸ் சொல்லுங்க 100 ரூபா 100 ரூபா. அடுத்து அருள் சார் கேளுங்க 150 ரூபா 160 170 180 90 200 210 220 230 240 240 250 260 200 ரூபா காக்கா பேச சொல்லுங்க. மௌலான 260 60 மௌலானா.
தம்பி இது மௌன எழுதிக்க 270 எழுதியா?
கேளுங்க 400 ரூபா கேளுங்க 400 ரூபா 410 420 450 460 470 400 510 520 530 540 550 560 570 580 590 600 600 நீளம். கேளுங்க 350 ரூபா 350 ரூபா 360 370 400 410 420 450 450 ஆனந்த் 450 ஆனந்த்.
அண்ணே, நானும் தானே கேட்டேன், ஏனே அநியாயம் பண்ற?
அஸ்லாம் சாக்கப்பா சாக்க பாரு.
பாட்டுக்கு இது பண்ற.
சாக்கு வரல, சாக்கு இதுக்குள்ள கிடக்காது, அங்க பார்க்கணும். எங்கப்பா சாக்குல? பக்கத்து மரத்துல எடுத்துட்டு வா. அங்க யார் சாக்கு விரிச்சு வச்சிருக்கிறது? ஐப்பா சாக்கு எடுத்துட்டு வா. அது கலியில கேக்கலில கேளுங்க 170 ரூபாய்ங்க 180 90 200 210 220 220 ரூபா சின்ன தம்பி எடு. ஏ உள்ள வர முடியலையா?
பிரிஞ்சு மூஞ்சி ஏழை விடு.
கேளுங்க 700 ரூபாய்ங்க 700 ரூபா 710 720 730 740 740 ரூபா 750 ரூபா 750 760 760 ரூபா 760 770 780 800 800 ரூபா பன்னீர் போடுங்க போடுங்க போடுங்க.
வாங்க தான் நிக்கிறேன். மூஞ்சி தெரிஞ்சா தான் ஏழை விடுவாங்க. நீங்க பையன்
800 ரூபா பன்னீர்.
கேளுங்க, 800 ரூபாய்ங்க, 800 ரூபா, 810, 820, 830, 840, 850, 860, 860 ரூபா, 860, 870, 880, 900, 900 ஐந்து மாமா.
எத்தனை? மூணு ஏலமா?
இது இந்த பொருள் 4000. கேளுங்க, 500 ரூபாய்ங்க, 500 ரூபா, 510, 520, 550, 560, 570, 580, 590, 600, 610, 620, 630, 630 ரூபா, 630, 600 ரூபா பேச சொல்லுங்க அண்ணே. ஆ? 600 ரூபா பஸ் சாக்கு மட்டும் கொண்டு வாங்க.
630 ரூபா.
630. புரியா? தாஞ்சா தாஞ்சா. கேளுங்க, 120 ரூபாய்ங்க, 120 ரூபா, 130 ரூபா, 140 ரூபா, 150 ரூபா, 160 ரூபா, 170 ரூபா, 180 ரூபா. பசீர் மௌலானாவா? 180 ரூபா மௌலானா. கேளுங்க, 500 ரூபாய்ங்க, 500 ரூபா, 510, 520, 520 ரூபா. ரவி 500 ரவி எது 500 வியாபாரி ரவி எது? நீ நாளை பாரு, நாளை பாரு.
வால் யார்?
கேளுங்க, 850 ரூபாய்ங்க, 850 ரூபா, 860, 870, 880, 880 ரூபா, 900 ரூபா, 900, 910, 910 ரூபா, 910 ராஜு, 910. மணி என்ன எடுக்கிறா இல்லையா? 980 ராஜு.
எவ்வளவு? 910.
எடு.
900 ரூபா. ஆமாம், அதுக்காக 900 ரூபாப்பா. ஓட்டி நாள்.
900 ரூபாயா?
ஆமா. கேளுங்க, 350 ரூபாய்ங்க, 350 ரூபா, 360, 370, 370 ரூபா, 370, 370 ரூபா, 350 ரூபாய்ங்க, 350 ரூபா. எங்க நாள் வாங்குறானே? கேளுங்க, 300 ரூபாய்ங்க, 300 ரூபா, 300, 300 ரூபா பண்ணிடுறேனே. அது நம்ம சாக்கு தான் எனக்கு முக்கியம். சாக்கு எடுத்து வா, சாக்கு எடுத்து வா. ஏய், நின்று பாரு, நின்று பாரு.
வாய் கொஞ்சம் தூக்கி வா, அழுத்தி போகுது வந்து.
கேளுங்க, 650 ரூபாய்ங்க, 650 ரூபா, 660, 670, 670 ரூபா, 670 ராஜு, 670 ரூபா, 650 ராஜு. சாக்கு எடுத்து வா. அப்படியா தாஞ்சா, அப்படியா தாஞ்சா. கேளுங்க, 120 ரூபாய்ங்க, 120 ரூபா, 130 ரூபா, 140 ரூபா, 140 ராஜு, 140 ராஜு.